புருஷன் மாதிரி இதே பிரச்சனை. எல்லாரும் விட்டு விட்டு தான் இருக்காங்க. அப்ப எப்படி இவ பார்ப்பாங்க? எங்கட அக்கா தான்.
அது இல்லாமல் அந்த கேம்ப் இருந்த இடம் தானே இது?
ஓ, ஏன் முதல்ல ஊடு.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த பட்டிருப்பு தொகுதியில் இருக்கக்கூடிய படுவாங்கரை என்று அழைக்கப்படுகின்ற மண்டூரில் அமர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே மண்டூர் என்றாலே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கக்கூடிய மண்டூர் முருகன் ஆலயம் ஒரு பிரசித்தி பெற்ற எல்லாருமே வந்து அறிஞ்ச ஒரு ஆலயம். அப்போ அந்த ஆலயத்திற்கு பின்புறமாக நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு அம்மம்மாவை சந்திக்க வந்திருக்கின்றோம். அம்மாவோட வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பக்கமாக இருக்குது. அப்போ அம்மம்மாவுக்கு தேவையான அந்த உலருண பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்னு சொன்னால் இந்த அம்மம்மா வந்து தனியாக தான் வந்து இருந்து கொண்டு இருக்காங்க. இவவுக்கு வந்து சாப்பிட்றது மட்டும்தான் வந்து பிரச்சனை. அப்போ அதனால் வந்து நாங்கள் வரும்போதே வந்து சாப்பாட்டு உலருண பொருட்களை வாங்கிட்டு வந்திருக்கோம். மேலதிகமான தகவல்களை அம்மா மாட்டை போய் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். மேலதிகமான உதவிகளும் கண்டிப்பாக தேவை. என்னென்னு சொன்னால் மாதம் மாதம் அம்மம்மாவுக்கு இந்த சாப்பாட்டு உதவிகள் வந்து கொடுக்கறதுக்கான உதவிகளும் தேவை. கண்டிப்பாக யாராவது செய்யக்கூடியவங்க முன் வந்து உதவிகளை செய்யுங்க. இல்லையா இந்த வீடியோவை பகிர்ந்து உதவி கிடைக்கிறதுக்காக ஒரு ஆதரவு தாங்க. சரி, உள்ளே போயிட்டு பேசலாம். இப்போ வந்து பொருட்களை வந்து அப்படி தூக்கிட்டு போவோம் இந்த வீடியோவிலே. என்னென்னு சொன்னால் நான் வந்து விளையாடி கொண்டு இருந்தாங்க ஒரு மேட்சில். அப்போ விளையாடி நின்றோம், அப்படியே வந்து ஆக்களை கூடி வந்தாச்சு. நம்முடைய நண்பர்கள் தான். சரி, அப்படி உள்ளே போவோம். உண்மையிலேயே நம்ம கூப்பிட்ட உடனே ஏழான்னு சொல்லாமல் ஓடி ஓடி வாரவனில் இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து நிறைய வீடியோவில் வேறு வேறு முகம் தெரியாத உறவுகள், முகம் தெரியாத நண்பர்கள் எல்லாம் வந்து உதவி செய்ய வாரவங்க. சரி, நான் வந்து அம்மம்மாவோட வீடு. அம்மம்மா வந்து எங்கே இருக்காங்க? அம்மம்மா, ஆமா, வணக்கம் அம்மம்மா. இது இப்போ நீங்கள் இருங்க முதல். அதில் வச்சு விடுங்க. நீங்கள் இருங்க. கால் ஏதோ பிரச்சனை ஆகணும் அந்த கதை அக்கா சொன்னாங்க.
கால் இது பார்க்க இல்லை. இது
கால்
இது அடிவட்ட இடுப்பு.
ஆ ஆ கால் வைக்கலன்னு.
ம்.
இப்போ உங்களோட பேர் என்ன மாமா?
யோகேஸ்வரி.
யோகேஸ்வரி. இந்த இடத்தை வந்து என்னன்னு சொல்றவங்க?
பாலம்னு.
பாலமுனியா?
ம்.
மண்டூர்ன்னு சொல்ற
மண்டூர் பாலம்னு தான்.
அந்த பிரிவுகள் என்ன?
ஓ,
கோயிலும் வந்து பக்கத்துல இருக்கு என்ன?
தான் பக்கத்தில் அங்கே இருக்கு.
பக்கத்துல இருக்குது. இப்போ தனிமையில நம்ம நீங்க இப்ப வாழ்ந்து கொண்டு வர்றீங்க.
தனிமையில் ஆயிடுக்க இந்த பிரச்சனை தான் உங்க நாளைக்கு தான் நீ ஆயிடுக்க.
பிரச்சனைன்னு சொன்னா
இந்த இது பிரச்சனை கேம் இருந்தான் இது.
இந்த இடத்துல வந்து கேம்ப் இருந்ததுன்னு.
ஓ, கேம்பு இருந்த இது அதெல்லாம் கேம்பு இருந்து
ஆ ஆ
இதெல்லாம் கேம்பு இருந்து.
அது இல்லாம அந்த கேம்ப் இருந்த இடம் தானே இது?
ஓ, கேம்பு இருந்து முதல்ல வீடு இருந்தானே இது.
ஆ ஆ
வீடு இருந்தா எல்லாம் அழிச்சு போட்டாங்க.
ஆ ஆ சரி சரி. இப்போ உங்களோட அவர் எங்க மாமா? உங்களுக்கு பிள்ளைகள் எல்லாம் இல்லையா?
இல்லை, அவன் கல்யாணம் முடிச்சு தான் போய் விட்டு போய்.
இல்லை. ஆ உங்களோட கணவர்.
ஓ,
ஆ இப்போ என்னென்னு சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு சொந்தம் வந்தாங்கல்ல அப்படி?
சொந்தம் வந்து யாரு என்ன போடுறது? சொந்தம் தான் அது. வேற யாரு சொந்தம்? அது அக்காட மகளவள்.
ம். அடுத்த அம்மா என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு உதவி தேவைன்னு சொல்லி அந்த அக்கா அவங்க வந்து எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க. அவங்களோட ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி இந்த வீடியோ நாங்கள் எடுத்து வலைத்தளங்களை எல்லாம் பதிவிடுவோம்.
ம்.
இந்த உங்களை வந்து வெளிப்படுத்தினாதாமம்மா உங்களுக்கு வந்து மேலதிகமான உதவிகளும் கிடைக்கும். செய்யக்கூடியவங்க வந்து செய்வாங்க. சில வேளைகளில் உதவி கிடைக்காமலும் போகும். அப்போ அந்த வகையில இந்த வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம் வேண்டபடியாதுன்னு கூப்பிட்டாங்க.
ம்.
ஒருவரும் இல்லை,
ஆ.
சாதியும் இல்லை, ஜனமும் இல்லை, ஒருவரும் இல்லை.
அப்போ உங்களோட அந்த சாப்பாட்டுக்கு அம்மா உங்களோட வாழ்வாரத்துக்கு வந்து என்ன செய்கிறீங்க?
அந்நேரம் போகிற களாவட்டி வழியே போகிற அப்படி போய் குழந்தை எல்லாம் தான். போன வருஷம் இந்த வருஷம் போகல, துப்புரா நடக்க இயலாது.
ஆ. அந்த வெள்ளாமை வந்து வெட்டுறப்படுற அந்த சீசன் டைமில் வந்து களவட்டிக்கு போய் நெல் எடுத்து வச்சு தான் சாப்பிட்றீங்க.
ஓ ஓ இந்த வருஷம் அதுவும் இல்லை.
ஆ ஆ. ஆ.
இந்த வருஷம் போகலாம் போயிட்டு கால் நடக்க இயலாது.
ஆ. அப்போ உங்களுக்கு இந்த குடியில வந்து கட்டி தந்த ஆரம்பமா?
குடியில் கட்டி வந்த அரசாங்கம் தான் அதான் அந்த தகரம் தகரம் தந்த மற்றது எங்களோட அது கொடுத்தாங்க.
ஆ. ம். கரண்டெல்லாம் இருக்காமாம்மா?
கரண்ட் இப்போ ஒரு 10 நாள் இருந்து அரசாங்கம் இந்த 10 நாள்.
யாரு தந்தவங்க? ஆ, கரண்ட் தந்தவங்க.
ஓ
ஆ. இப்போ உங்களுக்கு அம்மா இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னா, இப்போ நீங்கள் வந்து எங்கிட்ட கேட்டது அந்த அக்கா வந்து தொடர்பு பண்ணி கதைச்சிருந்தாங்க. என்ன சொன்னா, இந்த அம்மா வந்து சாப்பாட்டுக்கு தான் வந்து கடுமையான முறையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. முதலாவது தம்பி நீங்கள் உங்களால் முடிஞ்சா உங்களுக்கு சாப்பாட்டு உதவிகளை செய்யுங்க, அடுத்த கட்டமாக உதவி வாரத்தை பொறுத்து நீங்கள் அவங்களுக்கான அந்த உதவிகளை செய்யுங்க என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் உங்களுக்கு கொஞ்சம் உலக பொருட்கள் வாங்கி தந்திருக்காமம்மா. இப்போ நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகள்கிட்ட கேட்கணுமாக இருந்தால் நீங்கள் எப்படியான உதவிகளை கேட்கீங்க?
இது சாப்பாடு கொண்டு உதவி இல்லை எனக்கு, செலவு இல்லை.
ம்.
என்ன வீடு அது ஓட்டையும் சாமானும் அரைவாசியும் இல்லை. கொஞ்சம் தான் கட்டிருக்கு, கொஞ்சம் தான் கட்டி மங்கால கட்டுறது வேணுமே, எங்கால கட்டுற மழை வந்துச்சுன்னா நினைக்கிறேன் உனக்கு இதெல்லாம் ஒழுகுது சிலையிலன்ட்டு.
ஆ.
இப்படி வந்து கஷ்டப்படுறேன். என்ன எங்கே போய் படுக்கிற, எங்கே போய் இருக்கிற, அப்படி கஷ்டப்படுறான். நெடுக கஷ்டப்படுறானா 90ஆம் ஆண்டு பிரச்சனைன்ட்டு கஷ்டப்படுறான் தான்.
ம்.
98 நடந்தது பிரச்சனை நடந்தது.
ஆ.
அதுக்கு முதல் கூடி இருக்கேன்.
ம்.
அங்கே எத்தனை நாளைக்கு அங்கே சென்று கிடக்குறேன். மற்றது இழுவ ஒரு பக்கம் இழுக்கிற நான் அப்படி கிடக்குறேன்.
ம்.
வேலை வட்டியும் செய்ய இயலாது.
சரி அம்மா, அப்போ என்னென்னு சொன்னா உங்களோட வீட்டை சுற்றி பார்ப்போம், உள்ளுக்குள்ள இருக்க போமா.
பாருங்களேன்.
என்னென்னு சொன்னால் இந்த வீடை வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்க, ஒரு தகர வீட்டுக்கு உள்ளதான் வந்து அம்மா இருக்காங்க. என்னென்னு சொன்னால் உள்ள வந்து நெல் கிடக்காம சொன்னாங்க அம்மம்மா வந்து. அதாவது அந்த வேளாண்மை டைமில் வந்து வெட்டுப்பற டைமில் போயிட்டு களை வெட்டிக்கு போயிட்டு நெல் எடுத்து வந்துக்காங்களாம் வேண்டி உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி வாழ்றாங்க, உள்ள எப்படி இருக்குண்டு.
கணக்கு நெல் இல்லை, கணக்கில் ஒரு வரவு கூட கணக்கு பாருங்க.
ஆ நடக்கல ஆமாம்மா உங்களால?
நடக்க பெருசா நடக்க இல்லை, அங்கே தூரத்துக்கு போயில்லை, அது வழி எங்கேயும் பார்த்தா
ஆ ஆ சரி வாங்க, உள்ள இருக்கா, அப்போ போயிட்டு வரோம் உங்களோட வீட்டுக்குள்ள இருக்கா.
போகல.
ம்.
கிடக்குறது தான்.
ஆ ஒரு ரூம் தானேம்மா, சின்ன ரூம்.
ஒரு ரூம் தான். அதில் ஒழுகுது, இதால் ஒழுகுது.
ஆ ஆ இதுக்குள்ள இருக்கீங்க நம்மா.
ஓ, இது கம்பட்டு தான் படுக்கிற நீர் என்ன
ம். என்னன்னா இந்த பழைய பொருட்களை நம்ம வந்து வெளியில வைக்கிறீங்களாமே?
பழைய பொருள்களை வச்சு போட்டு எங்க எடுக்கிற அந்த நாளி இது நாய் கொண்டு இதண்டா.
ஓ இல்லை, இந்த மேலதிகமான அந்த சட்டி பானை இல்லாம இந்த சீமெந்தி வேக்குகள் அது எல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் வெளியில வச்சுக்கலாம், அந்த பயல் வேக்குகள் எல்லாம். ஓ என்ன இப்போ படுக்கிறதுக்கு அந்த இட வசதி வேணாம் தானே? இப்போ பூச்சி வட்டை ஏதாவது பூந்திருந்தாலும் தெரியாது.
வெடியில போட்டு போட்டு நாய்கள் தூவிச்சண்டா நீர்.
ஆ
மழை பெஞ்சிச்சண்டா இரும் எல்லாம்.
ஓ சரி வாங்கம்மா போவோம். என்ன வழியில உங்களுக்கு இந்த இடத்தம்மா ஏதாவது அந்த கோழி வளர்ப்பு ஏதாவது செய்கிற கஷ்டமா? வாங்க நீங்க வந்து இருங்க.
அது நாய்
என்னம்மா?
அதுவும் போகிறார்கள் நாய் ஆமா செய்வாங்க.
ஆ
இப்போ விட்டு மது கட்டினவியம் அங்கார
ஆ வளர்ச்சி மாதிரி கட்டணுவாங்கண்ணே. அம்மாவுக்கு வந்து அந்த டானா படையில வந்து மதில் கட்டி இருக்குது. என்ன சொன்னா பக்கத்துல இருக்கிற அந்த வளவுக்காரவங்க மதில் கட்டியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் வந்து நன்மை தானே அவங்க கட்டுனதாலே. இப்போ சரியம்மா, ஒன்று இப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா? வேறு ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புறீங்களா?
என்னத்த பேசுறேன்?
ம்.
நீ கேட்டாதான் நான் பதில் சொல்லுவேன். எனக்கு ஏலா மூச்சு எடுக்க இல்லை, இழுக்குது ஒரு பக்கம்.
ஆ இப்போ என்னடா மாமா இந்த இடத்துல வந்து அந்த கோழி வளர்ப்பு ஏதாவது செய்யறது என்ன உங்களுக்கு பிரச்சனையா?
வழக்கெல்லாம் வழக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
என்ன ஆட்டம் வாங்க ஏசுவாங்க கோழி வழக்கு.
கோழி போனானே வேற கடைகள் ஏதாவது அப்படி?
ம். கடை இதில் ஓடணும், அது எங்கே ஓடுறோம் கடை?
ம் ஓ முன்ன இடம் இல்லை.
கடை ஓட
என்னன்னு சொன்னா அம்மாவுக்கு அந்த தொழில் செய்யக்கூடிய மாதிரி எந்த விதமான ஒரு தோதும் இல்லை. இந்த இருக்கிற இடம் அப்படியான இடம். வளர்ச்சி இந்த பக்கம் டானா படையில மதில், அந்த பக்கமாக வளவு, வேறவங்களோட வளவு, அது பக்கத்துல ஒரு சின்ன இடவதிக்குள்ளே இருக்குது. அப்போ கடை போட்டு கொடுக்குறனாலும் கடை போடுறதுக்கான ஏற்பாடு இல்லை. என்னன்னு சொன்னா பக்கத்துல வந்து பெரிய கடை இருக்குது. அப்போ ஒரு தனியாக ஒரு ஆள் தனியாக வாழ்ந்து கொண்டு வராங்க. மாதம் மாதம் உங்களுக்கு சாப்பாட்டு மட்டும் இருந்தால் போதும் அப்படியாம்மா?
சாப்பாட்டுக்கு உடுப்புக்கு வேணும் தானே எங்கால வர.
பாருங்க, இந்த உண்றதுக்கு உணவும் போட்டுக்கொள்றதுக்கு உடையும் தான் அம்மம்மா வந்து பிரதானமாக கேட்காங்க. இப்போ கண்டிப்பாக அம்மா, இது எங்களுடைய முதல் கட்ட உதவி உங்களுக்கு, சரியா? இப்போ சாப்பாட்டுக்கு மட்டும்தான் இப்போ அத்தியாவசியமாக தேவை அப்படின்ற மாதிரி உங்களோட அந்த அண்டி அம்மா இல்லைன்னு
எது?
அந்த எங்களோட கதைச்சிருந்தவங்க வாட்ஸ்அப்பில்.
ஓ.
அவங்க அந்த அக்கா வந்து கேட்டதுக்கு இணங்க முதல் கட்டம் வந்திருந்தாங்கம்மா. அந்த வகையில் இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அக்கா. அந்த அக்காவுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 528. அந்த அக்கா வந்து மொத்தமாக ஒரு தொகை பணத்தை வந்து போட்டிருந்தாங்க. அது எல்லாமே வந்து நாங்கள் கடைக்கு போகும்போது அந்த உலர்வுணவுப் பொருட்கள் வாங்கும்போது பேசியிருந்தோம். அந்த கடையில் வந்து வாங்கி வந்திருந்த உலர்வுணவுப் பொருட்கள் இப்போ அம்மாவுக்காக வேண்டி அந்த வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன்னு பார்த்துட்டு வாங்க. இப்போ நாங்கள் கடைக்கு முன்னுக்கு நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ அந்த அம்மம்மாவுக்கு தேவையான அந்த உலர்வுணவுப் பொருட்களை வாங்க போக போகிறோம். அந்த அம்மம்மா வந்து பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து நேரடியாக போய் பார்க்கல. சொன்னால் ஒரு அக்கா தான் வந்து போட்டோ அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் இப்போ அந்த அவருக்கு தேவையான அந்த சாப்பாட்டு உலர்வுணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கறதுக்காக நாங்கள் இப்போ வந்திருக்கின்றோம். அந்த அம்மா வந்து பார்த்துட்டீங்கன்னா பல நாட்களாக பல மாதங்களாக அந்த சாப்பிட்றதுக்கு சரியான முறையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாவோ. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் வந்து அந்த இடத்துல வந்து வாழ்ந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் அவங்களுக்கு தேவையான அந்த உலர்வுணவுப் பொருட்களை வாங்கிட்டு போக போகிறோம். இப்போ என்னென்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து இந்த உதவி செய்த அந்த அக்கா தான் வந்து இந்த உதவி செய்திருக்காங்க. மொத்தமாக வந்து அவங்க வந்து 66,625 ரூபாய் பணத்தை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. கனடாவில் இருக்கக்கூடிய பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அக்கா. அந்த அக்காவினுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் அவங்கள வந்து அடையாளம் காண்றதுக்காக வேண்டி 528. அப்போ அவங்க அனுப்பியிருந்த அந்த 66,625 ரூபாயில 45,000 ரூபாயை வந்து நாங்கள் முன்னாடியே வந்து உதவி செய்துட்டோம். அதாவது உறுகாமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிள்ளைக்கு வாழ்வாதார உதவியாக கோழி வளர்ப்பு அப்படியான வேலைகளை செய்து கொடுத்திருந்தோம். வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த வகையில் மீதமாகவே 21,625 ரூபாய் பணம் மீதமாக உள்ளது. இந்த 21,625 ரூபாயில 10,000 ரூபாய்க்கான உலர்வுணவுப் பொருட்களை நாங்கள் வாங்க போகிறோம். என்ன சொன்னால் அம்மா வந்து தனியாக தான் இருந்து கொண்டு இருக்காங்க. அதனால 10,000 ரூபாய்க்கு அவருக்கு வாங்கி கொண்டு கொடுத்தோம்டா அவருக்கு ஒரு மாதம், 1.5 மாதம், 2 மாதத்துக்கு காணும். இப்போ மொத்தமாக வந்து நம்ம உலர்வுணவுப் பொருட்களை வாங்கி கொண்டு கொடுத்த மாதிரி இருந்தால் அந்த அரிசி பருப்பு எல்லாம் வந்து கூடாம போயிடும், அந்த உளுத்து போயிடும். அதனால வந்து சரி நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு அந்த உலர்வுணவுப் பொருட்களை எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்ப்பீங்க. இப்போ அண்மை காலமாக வந்து ஒரு 4-5 குடும்பங்களுக்கு இப்போ அண்ணாட்டம் வந்து நாங்கள் இப்போ பொருட்களை வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். அப்போ என்னென்னு சொன்னால் இங்கேருந்து நாங்கள் வந்து களுவாஞ்சிக்குடி போகிற தூரம் வந்து எங்களுக்கு தூரம். பக்கத்தில் இருக்கிற இடத்த வந்து நாங்கள் எடுக்கணும். என்ன சொன்னால் நிறைய செலவு உண்மையிலே வந்து அப்படி. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. அது மட்டும் இல்லை, அண்ணா வந்து விலை வந்து நல்லா குறைச்சிட்டாராங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ.
சுகமா இருக்கீங்க. என்னன்னு சொன்னா இப்போ இன்றைக்கு ஒரு குடும்பத்துக்குன்னா உதவி செய்ய ஒரு வயசான அம்மா தான் தனியே தான் இருந்து கொண்டு இருக்காங்க.
ம். ஆ
உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கான உலர்வுணவுப் பொருட்கள் போடணும் அண்ணா.
ஆ.
இப்போ நம்ம வளமையை போல போடுற மாதிரி அரிசி, பருப்பு, சீனி, அப்படி ஒரு வயசான அம்மம்மா அதான்.
சரி சரி.
சரியா, மெயினாக வந்து சாப்பாடு தான் அண்ணா.
ம்.
சரி, அப்போ போடுவோம் என்ன? சரி, நாங்கள் வீடியோ சரி நாங்கள் அந்த பொருட்களை போட்டுட்டு வீடியோ தொடர்றோம்.
சரி போடுங்க.
உலர்வுணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து போட்டாச்சு. எல்லாமே வந்து இப்போ வெள்ளை வேக்கில் காட்டி இருக்குது. இது வரைக்கும் கருத்து வேக்கில் காட்டுனேன், இப்போ வெள்ளை வேக்கில் காட்டிருக்கு. என்னண்ணா?
ஓ தெரியதானே மேடம்.
ஓ அது சரி. இப்போ சரி, இப்போ 10,000 ரூபாய்க்குரிய அந்த உலர்வுணவுப் பொருட்கள் போட்டுத்தோம். என்னென்ன பொருட்கள் எவ்வளோ எவ்வளோக்கு போட்டிருக்கோம்ன்றத இப்போ கடைக்காரன் அண்ணாய் வந்து விலைகளையும் சொல்லி என்னென்ன பொருட்கள் போட்டிருக்காங்கன்றதையும் சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
சீனி 4 கிலோ போட்டு தம்பி 920 ரூபா. பருப்பு 2 கிலோ 600 ரூபா.
ம்.
தேயிலை அரை கிலோ 850 ரூபா. அங்கர் 400 கிராம் 1000 ரூபா. பிஸ்கட் வந்து 400 ரூபா. சோப் 4 போட்டுருக்குது 320 ரூபா. ட்ரிஞ்சோ 2 கிலோ போட்டுருக்கு 700 ரூபா. மீண்டி 4 போட்டுருக்கு கொஞ்சம் சமைக்க முடியாமல் தானே, அது நல்ல அது 1800 ரூபா நாலுக்கும்.
ஓ வயசான நாள் தானே.
சோயா அரை கிலோ போட்டுருக்கு 250 ரூபா.
ஆ
மா 5 கிலோ பேக் போட்டுருக்கு 1000 ரூபா.
ம்
அரிசி 10 கிலோ 2300 ரூபா.
ம்
மொத்தமாக 10,140 ரூபா வருது ஐயா.
140 ரூபா, 140 ரூபா எக்ஸ்ட்ரா வந்ததுன்னு 10,000 ரூபா நாங்கள் கொண்டு வந்து நாங்கள்.
ஆ ஆ பிரச்சனை ஆ பிரச்சனை நீங்கள் கொடுங்க நம்ம. ம்
அப்போ சரி, நீங்கள் இப்போ அந்த அதுக்குரிய அந்த பில்லை பார்க்கலாம் இந்த இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ விலைகளையும் அண்ணா வந்து இந்த பொருட்களையும் வந்து சொல்லியிருந்தார். இப்போ வேறு இடங்களில் வந்து இதை விட மலிவாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சில டைமில் தோணலாம். அப்படி மலிவாகவும் விற்கலாம். இப்போ விலைகள் வந்து மாறுபடும் தானே ஒவ்வொரு இடத்துலையும். கண்டிப்பாக அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். இல்லை விலைகள் என்னென்னா மாற்றங்கள் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும் தானே.
ம்
அப்போ அந்த வகையில் சரி, நான் ஒரு கண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
10.
10,000. சரி ஓகே, நான் போயிட்டு வரேன். உண்மையிலே உங்களுடைய அந்த அன்புக்கு நன்றி. இவ்வளவுக்கு விலை சீப்பாக வந்து போட்டு தாரீங்க நீங்கள். இப்போ கஷ்டப்பட்டாக்கள் நான் கொடுக்க வேண்டுற வேலையில. சரி அண்ணா, வாரமா அண்ணா.
ஆ.
சரி ஓகே, நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோவை தொடர்றோம். பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ அந்த வகையில் அந்த அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த ரிலேட்டிவ் முறையை சேர்ந்த ஒரு அண்ணா வந்து துலாத காதரன் என்கின்ற ஒரு அண்ணா இறந்துட்டார். இறந்து வந்து 4வது ஒரு நினைவை முன்னிட்டு இந்த உதவியை செய்திருந்தாங்க. உண்மையிலே வந்து அந்த அண்ணாவுடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும் என்று நாங்கள் வந்து உண்மையிலே பிரார்த்திக்கின்றோம். அப்போ அந்த வகையில் அந்த உலர்வுணவுப் பொருட்கள் வாங்கிட்டு வந்ததுக்கான அந்த பில் இந்த இருக்குது. சரியா மாமா? இப்போ என்னோட சின்ன இந்த உதவியை செய்த இந்த கனடாவில் இருக்கக்கூடிய அந்த பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அக்கா, அந்த அக்காவுக்கும் இப்போ இறந்து போன அந்த துலாதகாதரன் என்கின்ற அந்த அண்ணாவுக்கும் நீங்க சொல்றதாக இருந்தா என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நன்றியை தான் சொல்லணும், வேறு சொல்கிறேன் நான்.
ம் சரியாம்மா, ஓகே. இப்போ நாங்கள் போயிட்டு வரோம் வேணே. இப்போ உண்மையில் இந்த உதவி செய்த அந்த அக்காவிற்கு கோடான கோடி நன்றிகள் அக்கா. அம்மா வந்து அந்த பேசுறது கொஞ்சம் தயங்கி தயங்கி பேசி கொண்டு இருக்காங்க. என்னென்று தெரியல. அந்த பேச்சு அந்த மூச்சு எடுக்கிறவங்களுக்கு கஷ்டமா இருக்கு என்னம்மா?
கஷ்டமா இருக்குது.
ஆ வந்து மூச்சு எடுக்கிறது வந்து கஷ்டமா இருக்கும் அந்த கதைக்கிறது. அதனால வந்து நம்ம இன்னும் மேலதிகமான தகவல் தேவையில்லை, முக்கியமான விடயங்கள்லாம் பேசியாச்சு. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து கிளம்ப போகிறோம். உண்மையிலேயே இந்த உதவியை செய்த கனடாவில் இருக்கக்கூடிய அந்த அக்கா அவங்களுக்கு மிச்சம் நன்றிகள் அக்கா. அது
நன்றி அம்மா.
சரியம்மா, கையெல்லாம் எடுத்து கும்பிட தேவையில்லை. நீங்கள் மனசார அவங்கள வாழ்த்தினாலே போதும். ஓகே, உண்மையிலே அந்த இறந்த துலாதகாதரன் என்கின்ற அந்த அண்ணாவுடைய ஆத்மா சாந்தி அடைய என்னுடைய மக்கள் நாயகன் உறவுகள் சார்பாக நாங்களும் வந்து பிரார்த்திச்சு கொள்கிறோம். அந்த வகையில் அந்த வாங்கி வந்த பொருட்கள் எல்லாம் வந்து சரியா இருக்கான்னு பார்த்து உங்களோட கையில் ஒப்படைக்க தானே வேணும். அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு அக்கா வந்து நின்று கொண்டு இருக்காங்க. ஒரு அக்கா பாருங்க அக்கா, சீனி 4 கிலோ இந்த பேக்கில் சரிதானே? ஓ குத்துப்பட்டு அப்படி சரி, அப்படி வச்சு எடுத்து போட்டு தூக்கிடுங்க. இப்போ சீனி 4 கிலோ. அடுத்து பருப்பு இந்த 2 கிலோ. ஓகே. அடுத்து தேயிலை இந்த இருக்குது சரியா? இல்லை இருந்தா சரியாக்கா, இருந்தா சரி. உங்கள் கையில் ஓ இப்போ உங்கள்கிட்ட சொல்லி தானே தரத்தானே அக்கா வேணும். அடுத்தது அங்கர் பட்டி, அடுத்தது பிஸ்கெட் பேக்கெட் உண்டு, அடுத்தது சோப் அந்த கிடக்கு. அடுத்து ரிங் சோப் பேக்கெட் அந்த இருக்குது 2 கிலோ. சமந்தி 4, சோயா 2 கிலோ. அடுத்து மா பேக் இந்த இருக்குது, மா பேக் சரியாக்கா. அடுத்து அரிசி இந்த இருக்குது சரியாக்கா. அப்போ அதுக்குரிய பில்லும் இந்த இருக்குது 10,140 ரூபா. சரியா? சரி, ஓகேயா? ஓகே, நான் போயிட்டு வரேன். இப்போ நீங்கள் ஏதாவது சொல்லணுமெண்டாக்கா என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
என்ன இந்த அம்மாவுக்கு செஞ்ச உதவிக்கு அந்த அக்காவை நன்றி சொல்லி கொண்டு இருக்கேன்.
ம்.
அது அவங்களோட சாந்தி அடைகிறதுக்கு நன்றி என்று நான் சொல்லி கொண்டிருக்கேன்.
ஓ இப்போ உங்களுக்கு கஷ்டம் தான் எனக்கா?
ஓ,
இப்போ இந்த அம்மம்மா வந்து தனியாக தானே இருந்து கொண்டிருக்காங்க?
அவ தனியாக தான் இருந்தவ. இவ்வளவு காலமும் அவங்களோட தங்கச்சிட்ட வீட்டில் இருந்தவங்க. அவங்களுக்கும் சரியான கஷ்டம். நாங்கள் பொதுவாக எங்களுக்கு ஆம்பளைகள் ஒத்துரிமை இல்லை, நாங்கள் எல்லாரும் பொம்பளைகள் தான்.
ம்.
எந்த ஹஸ்பண்டும் விட்டுட்டு போயிட்டாரு, போட்டுட்டு வழக்கிட்ட காசு கட்டி கொண்டிருக்கு.
ம்.
அதை மாதிரி தான் எங்களோட அக்காட பிள்ளைகள், எங்களோட எங்களுக்கு 4 சகோதரங்க, அவங்களுக்கு புருஷன் மாதிரி இதே பிரச்சனை, எல்லாரும் விட்டு விட்டு தான் இருக்காங்க.
ம். ஆ.
அப்ப எப்படி இவ பார்ப்பாங்க?
ம்.
எங்களோட அக்கா தம்பளியே இருந்து எங்களையும் பார்க்காங்க.
ஆ.
அப்படி நிலையில இருக்கேன். நாங்கள் எல்லாரும் இப்போ அந்த ஆம்பளைகள் இல்லை,
ஆ.
இப்படி களவெட்டிக்கு போய் அப்படியே குடும்பத்தோட எல்லாருக்கும் வீசிங் பிரச்சனை, மூச்சு வாங்குற கூட கதைச்சாலே வீசிங் பிரச்சனை.
ம். ஆ. ம்.
அவருக்கு கேட்க பார்க்க ஒத்தருமை இல்லை, உள்ளேனும் இல்லை.
ம்.
போலீஸாக்கள் தான் இந்த வளவெல்லாம் பிடிச்சி வச்சிருந்த அந்த ஏரியாவா அப்படியே.
ஆ.
அதால அவருக்கு கல்யாணம் எதுவுமே இல்லை.
இதுவரையும் நாங்கள்
திருமணமும் கட்ட இல்லை, அவங்க பிள்ளைகளும் இல்லை.
அது சரி. அப்போ நான் கேட்கக்குள்ளே நம்ம நீங்கள் இந்த மறைச்ச நீங்கள் உங்களோட கணவர் எங்கன்னு இல்லைன்னு சொன்ன நீங்கள்.
அவ கல்யாணம் கட்ட இல்லை, சின்ன வயசுல இருந்து எங்களையும் பார்த்தவங்க.
ஆ
இல்லானே ஒரு இல்லானே ஒரு கல்யாணம் கட்டித்தாண்டு சொன்னானே நான். அப்போ கல்யாணம் கட்டித்தான் இருக்கான்னு தெரியும் தானே உங்களுக்கு.
இல்லை, இப்போ கல்யாணம் கட்டல நீங்கள்.
ஆனா என்ன பொறுத்தவரை இவ கல்யாணம் கட்டவே இல்லை.
ஆ
நாங்க சின்ன வயசுல இருந்து எங்களை தான் பார்த்துட்டு நாங்க ஒரு மடத்துல இருந்து தான் நாங்க இருந்தோம்.
ஆ
நாங்க அதுக்கு பிறகுதான் இப்ப எங்கட அம்மா அப்பாட வளவு தான் அவக்கு ஒரு துண்டு இப்ப குடிக்கட்டு ஆ ஆ
இல்லை இல்லைக்கா, அதை நான் கேட்கல. இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ இந்த அக்கா இப்போ இந்த அம்மா சொல்றாங்க, இப்போ அவர் இவங்க கல்யாணம் கட்டியிருந்த அவர் வந்து வேற கல்யாணம் கட்டி தரண்டு.
ஆ நேரத்தோட எங்களுக்கு தெரியாது. சின்ன இருந்து கல்யாணம் கட்டி கொடுத்தவங்க எல்லாம் ஒரு மாசத்தாரு அவர் விட்டுட்டு போயிட்டாரு.
ஆ
அப்படி பிரச்சனை. அதுக்கு பிறகு அப்படியே இருந்தவ தான் ஒன்றும் வைக்கல.
கல்யாணம் ஒரு கஷாது வைக்கல, ஒன்றும் வைக்கல, ஒன்றும் இல்லை, சும்மா
அப்படியே கல்யாணம் கட்டுன மாதிரி ஒரு மாசத்தாரு பிரிஞ்சிட்டு ஓடிட்டாரு.
பிரச்சனைக்குள்ள
ஆ ஆ ஆ
அதாரு நாங்க கல்யாணம் கட்டலைன்னா அவர் சொல்ற
பிரச்சனை ஒளி தெரிஞ்சவன் கல்யாணம் கட்டிட்டான் வர கல்யாணம்.
ஆ அப்படி.
எங்களுக்கு இது வரைக்கும் அவரே தெரியாது.
ஆ ஆ அப்படி என்னக்கா?
அப்படி நிலை தெரியுது.
சரி சரி சரி.
ஓ அவங்க 4 பொம்பளை, 4 பேரும் அப்படிதான் இருக்காங்க.
ம் ஆ
அவங்களோட பிள்ளைகள் தான் நாங்க.
ஆ நீங்கள் வந்து உங்களுக்கு யாராக்கா?
எங்களோட அம்மா தான் பெஸ்ட். இந்த சித்தி எனக்கு.
ஆ சித்தி அந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு இருந்த காய்ச்சதெல்லாம் அவங்க கூட அக்கா.
அது எங்கட அக்கா. ஓ
ஆ சரி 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 அக்கா. ஆ என்னக்கா முதல் கட்டமாக எங்களால் முடிஞ்ச சாப்பாடு உதவி எனக்கு கேட்டிருந்தீங்க.
ஓ ஓ ஆ சரி.
அப்போ முதல் கட்டமாக கொண்டு கொடுத்துருக்கோம். இப்போ வீடியோ போட்டது பிறகு கண்டிப்பாக கிடைச்சா கொண்டு தரோம்க்கா. எங்கிட்ட கையிலையும் இல்லை ஏன்னா இப்போ வீடியோ போட்டதுக்கு பிறகு எங்களுக்கே தெரியும் உதவி கிடைக்குதா இல்லையாண்டு.
ஆ ஓ சரி.
அப்போ அந்த வகையில் மாதம் மாதமாக சாப்பாட்டுக்கு ஏற்பாடு இருந்தாலே போதும் தானே என்ன?
ஓ
ம்
அந்த உதவியை செஞ்சீங்கன்னா போதும்.
ஆ
என்ற கீவார் காசாராம் அது இப்போ குறிப்பிட்ட நாளைக்கு நித்தாட்டுவாங்க.
ம் ம்
அதுவும் சாத்தியம் இல்லை. அந்த காசை எடுத்து தான் அவ வாழ்ந்து கொண்டு இருக்காவ.
அது இப்போ கரண்ட்டு காய் கட்டணும். கரண்ட் காய் இந்த மாதம் வருவாங்க.
கரண்ட் பில் அது இதெல்லாம் அவ தான் பார்த்து கொள்ற. எங்கள்கிட்டையும் வசதி இருந்தா தானே நாங்களும் பார்க்கலாம்.
ம் சரி அக்கா, ஓகே. ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஆ சரி. ஆ ஓ ம் ம் ஆ சரி.
ஏன்டா சாப்பாட்டுக்கு தானே உதவி கேட்கீங்க. இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். சரியாக்கா? நாங்கள் போயிட்டு வரோம் என்ன.
ஆ சரி.
நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.